சார், இப்போ மழை பருவமழை முடிஞ்சதா? இப்போ அடுத்து வர நாள்ல எப்படி இருக்கும்?
இல்லை, ஒரு ஈஸ்டர்லி வேவ்னு சொல்லுவாங்க, ஒரு ட்ரஃப் மாதிரி. ஸோ பத் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு அந்த பாண்டிச்சேரி, கடலூர், டெல்டா பகுதியிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு அது ஒரு லைட் டு மாடரேட் ரெயின்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு மிதமான மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அடுத்து இதே மாதிரி இன்னொரு ஈஸ்டர்லி வேவ் ஒரு சர்க்குலேஷன் வந்து பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி அதில் சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு அதுவும் மிதமான மழை. ஸோ கனமழை அப்படின்னு பார்க்கறது வந்து நம்ம வந்து பெரிய மழை அப்படின்றது வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மான்சூனுக்கு இப்போ வரைக்கும் இந்த முப்பத்தி இந்த இந்த வருஷத்துக்கு முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மழை இருக்குது. பொதுவாக மிட் டிசம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படிப்படியாக அந்த கீழே வந்து மழை குறைந்து கொண்டே போகும். ஸோ நமக்கு இலங்கை, டெல்டா, தென் தமிழங்களுக்கு கொஞ்சம் மழை இருக்கிறது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி லைட் டு மாடரேட் ரெயின்ஸ்க்கு பாசிபிள் இருக்குன்னு சொல்லலாம்.
சார், இப்போ இந்த புயல் வந்து போதுமான மழை அவங்க கொடுத்த வானிலை அறிவிப்பின்படி அந்த மழை பெய்யல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை இல்லை டிட்வா புயல வந்து வந்து நிறைய நமக்கு வந்து ஒரு நாள் தள்ளி போச்சு. அதாவது நமக்கு சண்டேலேருந்து கனமழைன்னு எதிர்பார்த்தது வந்து மண்டேலேருந்து நமக்கு வந்து மழை கனமழை தொடங்கிச்சு. பர்டிகுலராக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அது நல்ல மழை கொடுத்துருக்குன்னே நம்ம சொல்லலாம். வட சென்னையில் அதிக அதிக கனமழையை நம்ம பெஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது சென்னையில் சென்னையை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது சென்டிமீட்டர் நம்ம மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வட சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நானூறுலேருந்து ஐநூறு, ரொம்ப கடலோர ஒட்டி உள்ள பகுதியை வந்து இப்போ எண்ணூறு போன்ற பகுதிகளில் எழுநூறு மில்லிமீட்டர் நம்ம பதிவாயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது மழை பெய்யலன்னு சொல்ல முடியாது. மழை வந்து நமக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கவில்லை. மண்டேலேருந்து நமக்கு தேர்ஸ்டே ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வந்து நமக்கு வந்து மழை கிடைத்தது சொல்லலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஒரு புயல்லேருந்து நம்ம எவ்வளோ மழை கிடைக்குமோ அவ்வளோ கிடைச்சிருக்குது. இன்லேண்ட்ஸ், அதாவது நம்ம காஞ்சிபுரம், வெள்ளூர், ராணிப்பேட்டை அந்த மாதிரி மாவட்டங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மழை எதிர்பார்த்தோம். அங்கே வந்து கொஞ்சம் குறைவாக கிடைச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக பார்க்கும்போது டிட்வா புயலானது வந்து நமக்கு என்ன எந்த அளவுக்கு மழை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மழை கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம்.
புதுசாக Cyclone
இல்லை, புயலுக்கு வந்து இப்போதைக்கு வந்து நமக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி ஒரு ஒரு ட்ரஃபும், அதே மாதிரி பதினேழு பதினேழாம் தேதி அப்போ ஒரு ட்ரஃபும். ஸோ இரு இன்னும் இரண்டு மூணு ஈவெண்ட் இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து ஒரு மேலும் தீவிரமடைந்து ஒரு புயலாக மாறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாக தான் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் ஹெவி ரெயின்ஸ் வந்து நம்ம இந்த மான்சூனுக்கு ஓவர்னு வச்சுக்கலாம். டெல்டாலேருந்து தென் பகுதியில் கொஞ்சம் அடுத்து வர ரெண்டு இதுக்குமே நமக்கு கொஞ்சம் நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக அந்த பதினேழு பதினேழால நல்ல மழை அவங்களுக்கு கிடைக்கிறத பார்க்குறோம். இலங்கைக்குள்ள பார்த்தீங்கன்னா இலங்கைக்கும் வந்து அடுத்த செகண்ட் ஹாஃபில் வந்து கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் கனமழை நம்ம பெரிய மழை முடிஞ்சு விட்டது. சாதாரண லேசான மழை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா.